சோறை மூடணும்.
இன்னைக்கு என்ன இது சாப்பாடு? ஆட்டு ஈரல், மாட்டு ஈரல் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து இஞ்சி தட்டிட்டீங்க.
முத மிளகு சீரகம் முனிக்கிறது.
மிளகு போட்டிருக்காங்க. சீரகம். இஞ்சி பூண்டு அரைக்க போகிறாங்க. Very good.
கிடைச்சிருச்சு.
என்னது?
சாப்பிடு.
ஏய்.
ஆனந்த
என்னோட செல்போன்.
அம்மா கொஞ்சம் ஊட்டுதா, அம்மா கொஞ்சம் ஊட்டிடு.
சரி, அதை விட்டு விட்டு.
ம், அண்ணனுக்கு கொடுத்துரு.
தாத்தா கால் பண்றேன்.
ம்.
என்ன பண்ணுறீங்க? நான் வந்துட்டேன், சொல்லுங்க.
வாங்க வாங்க, மிளகு சீரகம் எல்லாம் கொண்டு வந்தாச்சு.
ஓகே.
ஓகே, கொஞ்சோண்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
கொஞ்சோண்டு பேஸ்ட். ஆ.
அவ்வளோதான், போட்டாங்க.
மணம் போகும். என்ன அது?
என்ன குத்துறீங்க அதை?
சிசரம் அலசிக்கிட்டோம்னா இங்கே ஒரு அலசி போட்டு.
உப்பு மஞ்சள் போட்டு அலச போறீங்களா?
அலசிட்டோம்னா. ஆ, வாங்க.
அது என்ன பண்ணுற அபிஷேக்?
வாங்க, வறுவல்.
வறுவலா?
ஒரு கெடாவனுடைய ஃபுல் வறுவலே இது.
அது
ஆமாம், ஈரல் வந்து இப்போ வறுவலாக செய்ய போகிறோம். ஈரல் சுக்கா.
ஆ.
ஆ.
இதுவே எவ்வளோ நேரம் ஆகும்? ரொம்ப நேரம் ஆகுமா, கொஞ்ச நேரம் ஆகுமா?
இது ஃபஸ்ட்டு இந்த இதை போட்டு நம்ம வேக வச்சுட்டு மூடி வச்சிடணும் கொஞ்சம்.
புடிக்குமா?
ஆமாம், மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம இது ஒரு கெடா எங்கள் ஃபங்க்ஷனில் எடுத்த கடா, ஒரு கெடாவுடைய ஃபுல் ஈரலும் வாங்கிட்டோம். இப்போ என்ன உப்பெல்லாம் போடலை. இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நமக்கெல்லாம் ரொம்ப மூடி வச்சுருவோம்.
சோறை பாருங்க, ரொம்ப உரைக்கணும். இப்போ அதில் சாப்பிட்டு மாட்டாங்க. யாரோடது பண்ணு? அண்ணே பண்ண எடுத்து சாப்பிடுங்க, மீதி பண்ண வைக்காதீங்க.
அண்ணன். நான் பண்ண
எங்க ஓடுற?
ஹாய்.
என்ன சாப்பிட்ற?
அண்ணனோட மிச்சம் வச்ச பண்ணு சாப்பிட்டு.
அண்ணனோட மிச்சம் வச்ச பன் சாப்பிட்றியா? ஓ, இப்போ ஆஃப்டர்நூன் ஆக போகுது இல்லை, 10 o'clock இருக்கும். வான வாரம் எப்படி இருக்குன்ட்டு.
நான் தான் தேசியக்காக பயமுறுத்தும் ராஜா.
பாட்டி நடந்து போனா அப்படி இருக்கு, அப்படி இருக்கு ஜெஸ்ஸி. ஓ, பயமுறுத்துறான்.
நாங்கள் கூப்பிடும்போது வாங்க.
எனக்கு கூப்பிட போதுவாங்க.
ம்.
ஆ, யூடியூப் பார்த்து வைக்கலையா?
ஞாபகப்படுத்திக்கிறேன், என்னை ஞாபகப்படுத்திக்கிறேன்.
என்னன்னு?
இதை நான் இப்ப சவுண்ட் ஆன் பண்றேன். சுடுமா?
யூடியூப் பார்த்து வச்சு யூடியூப்லேயே ஏற்ற போகிறோம் இல்லையா?
இல்லை.
ஆன் பண்றது எங்களுக்கு பவர் ஆஃப் இருக்கு.
நான் சொன்னேன் போட்டா ஒன்று ஒன்று.
பவர் ஆஃப் பண்ணிடுவேன். சூடாயிடுச்சுன்னா பவர் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
அது எதுவும் அமைக்கிறாது அதையும்.
ஓ.
சுவரொட்டி ஆச்சி.
எங்க கேளுங்க.
ஆச்சி.
ஹலோ.
கேளுங்க கேளுங்க.
சுவரொட்டியை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செவுத்துல ஓங்கி அடிச்சா அப்படியே அதனால தான் இதுக்கு சுவரொட்டி அப்படின்னே பேர் வந்தது.
செவத்துல ஓங்கி அடிச்சாவா?
ஆ.
கொஞ்ச நேரம் சுவரொட்டியை அதில் போட்டு வச்சிருங்க. தண்ணியில் போட்டதும் கொஞ்சம்
இப்போதான் யூடியூப் பார்க்க நாங்கள் யூடியூப் பார்த்து
இருக்க சவ்வை நம்ம பிரித்து எடுக்கிறோம் அப்படின்னா இருக்க ஒரு லேயர் மட்டும் தான் எடுக்க முடியும். எந்த சத்தும் வேஸ்ட் ஆகாம சாப்பிடுவாங்க.
க்ளீன் பண்றத பாக்குறாங்கம்மா.
இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சாப்பிடுங்க, எந்த சத்தும் வேஸ்ட் ஆகாம இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக இப்போ க்ளீன் பண்ணி.
கேவலமா இருக்கு. இது பார்க்கவே என்னால முடியல.
ஏன் தண்ணி ஊத்துனீங்களா?
இல்லை, தண்ணி வந்துரும்ல.
ஓ,
ஆச்சி.
இங்கே பார்க்குறாங்களா?
அப்படியா?
சோறு செய்து இதுதான் சுவரொட்டி.
ஆ, இது என்னது? இதான் சவரட்டியா? இங்கே பாருங்க.
ஆமாம், கெடாவுடைய சுவரொட்டி, ஆட்டு சுவரொட்டி.
செவத்துல போட்டோன்னே ஒட்டிக்கிறோம்.
இதாங்க சவரட்டி. நாக்கு மாதிரி இருக்கு. இப்போ நம்ம செவரொட்டி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்களே உரித்து கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
ஆமாம்.
அவங்க நல்லா உரித்து கொடுத்தாங்க.
ஏம்மா?
இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுவோம். முதல்ல அவங்க நல்லா எங்களுக்கு நீட் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ.
எனக்கு தெரிஞ்சவங்களாங்காட்டி சுத்தம் பண்ணி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துடணும். நம்ம மேலே அந்த இருக்கிறத லைட்டாக சவான அதுகளை எடுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
மதியம் திறந்தாண்ட போனேன். மேமாக்கம் போட்டு போனேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஐயா.
வாங்க தாத்தா டோடியா.
ம்.
ஆச்சி தனியாக பேசிக் கொண்டிருக்கிறது.
சளி பிடிச்சிருக்காங்க.
சவரொட்டி என்று இருக்கிறது ஆச்சி.
ஆ.
இது அது கடலை நல்லெண்ணெய் முட்டை.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடலெண்ணெய்.
ஹாய், இது என்னுடைய எண்ணெய் ஆச்சி.
நானே என் பேர பிள்ளைகளுக்காக இப்போ தான் செஞ்சு எங்கள் அம்மா தான் எல்லாம் செய்வாங்க.
இன்னும் மண்டி வாங்கலை, மண்டி நான் கொண்டு புதுனா வாங்கல.
அஜி ரொம்ப.
உள்ள வைக்கணும், உள்ள வைக்கணும்.
இஞ்சி கண்டுபிடிச்சிட்டாங்க.
இந்த இந்த கண்டு.
என்னம்மா மஞ்சளில் குளிப்பாட்டுறீங்க? இதில் பண்ணுங்கம்மா, சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆனால் டக்கு டக்குன்னு ஒட்டுமே ரெடி இது.
உப்பு கொடுங்க. உப்புக்கு தேவையான தடை.
Thank you.
எப்படி உப்பு போட்டு மஞ்சள் போட்டு குளிப்பாட்டுறோம்.
பெப்பர் இது இதனால நல்லா ஈஸியாக இருக்குங்க.
சரி, ஓகே, பார்த்துக்கோங்க, அறுத்துடும்.
என்ன? ம்.
நாங்கள் சுவரொட்டியை நாங்கள் வந்து ஹீட் பண்ணுறோம். ஆ, உள்ளே இருந்து பிளட்டு மாதிரி வருமா என்ன?
பார்க்கணும்.
அந்த சுற்றி இருக்கிற இதெல்லாம் க்ளீன் ஆகுது.